வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. மேச ராசிக்காரர்களே, உங்கள் பெயரை சொன்னாலே அதிர்ஷ்டம் விழிக்கும். அடுத்த 100 நாட்களில் செல்வ வெடிப்பு, ராஜமரியாதை உச்சிக்கேறும் நேரம் இது. இனி நீங்கள்தான் அதிர்ஷ்டசாலி. பொதுவாகவே அனைத்து ராசிகளில் முதலாவதாக விளங்கும் ராசி அதுதான் மேஷம் ராசி. இந்த ராசியின் அடையாளமே தலைமை, தைரியம், தீவிரம், உயிர் துடிப்பு. இது ஒரு அக்னி தத்துவ ராசி. அதாவது தீயின் வெப்பம், ஆற்றல், வெற்றியை அடைய விளையும் உறுதி, இவையெல்லாம் மேசராசிக்காரர்களின் இரத்தத்தில் கலந்தவை. அதேபோல் மேசராசிக்காரர்கள் பிறந்தவுடன் உலகம் ஒரு செய்தி கேட்கும், இவர் ஒரு நாள் உலகம் அறிய வேண்டியவர். குறிப்பாக மேசம் ராசிக்காரர்கள் எங்கிருந்தாலும் கூட்டத்தில் அவர்கள் தனியாக பிரகாசிப்பார்கள். அவர்கள் ஒரு சாதாரண மனிதராக வாழ்வது கடினம். ஏனென்றால் அவர்களுக்குள் ஒளிந்திருப்பது ஒரு இயற்கை தலைவன். மேலும் அவர்கள் முடிவெடுக்கும் வேகம், செயல்படும் ஆற்றல், மனதில் உறுதி, இவை அவர்களை வெற்றியின் உச்சிக்கே அழைத்து செல்கின்றன. மேசம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தவர் சொன்னால் செய்வேன் என்ற மனநிலை கிடையாது. அவர்கள் சொல்வதுதான் வழி, அவர்கள் செய்வதுதான் விதி. அதேபோல் அவர்கள் பணியிடத்தில் இருந்தாலும் வியாபாரத்தில் இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டின் மையம் அவர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் முடிவெடுப்பது தைரியத்தோடு, அவர்கள் தோல்வியற்றாலும் தளரமாட்டார்கள். மாறாக அதையே அவர்களுடைய அடுத்த வெற்றிக்கான எரிபொருளாக மாற்றுவார்கள். அதிலும் முக்கியமாக மேசம் ராசிக்காரர்கள் சூரியனின் சக்தி போன்றவர்கள். அவர்கள் இருப்பதாலே சுற்றியுள்ளவர்கள் உற்சாகம் அடைவார்கள். ஒருவர் சோர்வடைந்திருந்தால் மேசராசிக்காரரின் ஒரு உற்சாகமான வார்த்தை போதும், அவர்களுக்கு மீண்டும் உயிர் ஊட்டம் கிடைக்கும். மேலும் அவர்கள் மனதில் கொண்டது எதுவாக இருந்தாலும் அதனை அடையாமல் விடமாட்டார்கள். சாத்தியமில்லை என்பது இவர்களுக்கான வார்த்தை அல்ல. அவர்கள் நான் முயற்சி செய்தால் எதுவும் சாத்தியம் என்று நம்புகிறார்கள். அதுதான் அவர்களின் ஜீவன். ஏனென்றால் எந்த துறையில் இருந்தாலும், அதாவது அரசியல், தொழில், கலை, விளையாட்டு அல்லது ஆன்மீகம், அவர்கள் எப்போதும் முன்னணி வீரர்களாகத்தான் விளங்குவார்கள். அதேபோல் மேசராசிக்காரர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கை முழுவதும் சவால்கள், போராட்டங்கள் நிறைந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த சவால்களை சிரித்தபடியே வெற்றிக்கே வழி செய்யும் வீரர்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரு போர்க்களமாக நினைப்பார்கள். அந்த போர்க்களத்தில் தங்களை வெற்றியாளராக காண்பதே அவர்களின் நோக்கம். சில நேரங்களில் அவர்கள் திடீர் கோபம் கொள்வார்கள். அது அவர்களின் தீயின் அடையாளம் என்பதுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த கோபம் ஒரு நிமிடத்தில் மறைந்துவிடும். அதற்கு பின்னால் இருக்கும் மனமிகுந்த நேர்மை, அன்பு, தாராளம். அதேபோல் மேசராசிக்காரர்கள் வெளியில் கடினமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மென்மையான இதயம் கொண்டவர்கள். அவர்கள் யாரிடமும் போலி நட்பு காட்ட மாட்டார்கள். யாரையும் விரும்பினாலும் அதில் முழு மனதையும் கொடுப்பார்கள். குறிப்பாக அவர்கள் ஒருவரை நேசித்தால் அது உயிர்ப்பிப்பாயிருக்கும். அவர்களை துரோகப்படுத்தினால் அது அவர்களின் மனதை எரிக்கக்கூடும். ஆனால் அவர்கள் நீண்ட நாள் வெறுப்பை வைத்துக் கொள்வதில்லை. அவர்கள் மன்னித்து விடுவோம், ஆனால் மறக்க மாட்டோம் என்று நம்புவார்கள்.
ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு முயற்சிதான் அதிர்ஷ்டம். அவர்கள் தங்களால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை என்று நம்புகிறார்கள். அவர்கள் தினமும் தங்களை புதிதாக நிரூபிக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் ஒரு பெரிய மாற்றம் சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அந்த மாற்றமே அவர்களை மேலே இழுக்கும் சக்தியாக இருக்கும். அவர்கள் எந்த இடத்தில் தொடங்கினாலும் முடிவில் உச்சிக்கே செல்வார்கள். குறிப்பாக மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் சின்ன விஷயங்களுக்காக அல்ல. அவர்கள் பெரிய கனவுகளை காண்பார்கள், பெரிய வெற்றிகளை விரும்புவார்கள். அவர்களுக்கு சாதாரண வாழ்க்கை என்பது தண்டனையாக இருக்கும். அவர்கள் உலகத்தில் ஒரு தடம் வைக்க வேண்டுமென்ற நோக்கத்தோடு பிறந்தவர்கள். அவர்களின் செயல்களில் எப்போதும் ஒரு புதிய தொடக்கம் இருக்கும். அவர்களின் எண்ணங்கள் எப்போதும் முன்னோக்கி, நாளை இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற துடிப்போடு அவர்களின் மனம் முழக்கம். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் கிரகம் தைரியம், ஆற்றல், போராட்ட மனநிலைமை, வெற்றிக்கான தீவிரம் ஆகியவற்றை அளிக்கிறது. இதனால் மேச ராசிக்காரர்கள் எப்போதும் செயல்படக்கூடியவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். செவ்வாய் வலிமையாக இருக்கும் காலங்களில் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் குவிந்து வரும். வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், தொழில் விரிவாக்கம், பெயர், புகழ் இவை அனைத்தும் எளிதில் நடக்கும். அவர்கள் முயற்சிக்கும் விஷயங்களில் தெய்வ அருள் நிச்சயம் சேரும். அதேபோல் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உழைப்பால் வெற்றி கிடைக்கும் மாதமாகும். புதிய முயற்சிகள் அனுகூலம் தரும். தேவையற்ற செலவுகளும் குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் ஏற்படும் சிக்கல்களை உங்கள் தைரியத்தால் சமாளிப்பீர்கள். மேசராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் காரிய அனுகூலமும் நம்பிக்கை மிக்க தொடக்கமும் நிறைந்த மாதமாக இருக்கும். நீண்ட மாதமாக முயற்சி செய்து வந்த ஒரு விஷயம் நல்ல முடிவை காணலாம். புதிய முயற்சி, புதிய திட்டம் அல்லது தொழில் தொடர்பான முடிவு எதுவாக இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் பணம் கையில் இருந்தாலும் சில தேவையற்ற செலவுகள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். பணத்தை சிக்கனமாக செலவிடுவது அவசியம். குடும்பத்திலும் சிறிய கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். குறிப்பாக உறவினர்களுடன் பேச்சுவார்த்தையில் எச்சரிக்கையுடன் இருங்கள். சிறு விஷயமே பெரிய பிரச்சனையாக மாற வாய்ப்புகள் உண்டு. மாலையில் நண்பர்களுடன் சந்திப்பு, சிறிய சுற்றுலா அல்லது நெருக்கமானவர்களுடன் நேரம் செலவிடுவது மன அமைதிகளையும் மகிழ்ச்சிகளையும் அளிக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதம். பணியாளர்களின் அலட்சியம் அல்லது பங்குதாரர்களின் தவறான முடிவு காரணமாக சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் சுறுசுறுப்பு, தீர்மானம் மற்றும் தைரியம் இவையெல்லாம் இந்த சிக்கல்களை எளிதில் சமாளிக்க உதவும். சக வியாபாரிகள் சிலர் உங்கள் வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாமல் மறைமுகமாக இடையூறு செய்யக்கூடும். எனவே நம்பகமானவர்களுடனான உங்கள் திட்டங்களை பகிரவும். இன்றைய மாதம் முழுவதும் தைரியத்துடனும் தெளிவுடனும் முடிவெடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் நிற்கும். மேலும் வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனம் தேவை. அவசரமான பயணங்களை தவிர்க்கவும். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நீண்ட நாள் விரும்பிய தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தாய்வழி உறவினர்களின் ஆதரவால் எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். பழைய சொத்து தொடர்பான பிரச்சனைகள் சீராகும் வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9.
அதிர்ஷ்ட உடை சிவப்பு அல்லது வெள்ளை நிற ஆடை. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இதற்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் சிவப்பு பூக்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்யவும் நல்லதே நடக்கும். அதேபோல் கிரகங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. அந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்யக்கூடும். ஆனால் அவை மற்றவர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். குரு அக்டோபர் 2வது வாரத்தில் கடகராசிக்குள் நுழைகிறார். இது 5 ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அந்த ராசியில் மேசராசிக்காரர்கள் இருக்கிறார்களா என்று பார்ப்போம். அதாவது குரு பகவான் மேசராசியின் 4வது வீட்டில் சஞ்சரிப்பார். எனவே இந்த ராசிக்காரர்களின் ஜாதகம் அந்த நேரத்தில் தலைகீழாக இருக்கும். வாய்ப்புகள் வரும்போது வந்து போகும். வேலை வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் தேவையற்ற சிரமங்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால்தான் இந்த நேரத்தில் யாருக்கும் தேவையற்ற வாக்குறுதிகளை அளிக்காமல் இருப்பதும் நல்லது. அவற்றை நீங்கள் காப்பாற்ற முடியாது. குறிப்பாக ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சிகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. நிகழும் ஒவ்வொரு கிரக மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் முக்கியமானதாகும். கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் தைரியம், வலிமை, வீரம், நிலம் மற்றும் வாகனங்களை பாதிக்கிறது. செவ்வாய் ஒருவரின் வீட்டில் சரியான இடத்தில் அமைந்தால் அதனால் ஏற்படும் பலன்கள் ஆச்சரியம் ஏற்படுவதாக இருக்கும். அதே சமயம் தவறான இடத்தில் அமர்ந்தால் அதனால் ஏற்படும் ஆபத்துகள் மிகவும் மோசமானதாக இருக்கும். செவ்வாய் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது அது சில ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. விசாகம் குரு பகவான் ஆளும் நட்சத்திரமாகும். தற்போது அக்டோபர் 13ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு இந்த நட்சத்திர பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. செவ்வாயின் நட்சத்திரத்தை மாற்றத்தால் மகத்தான அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகளில் மேசராசியும் ஒன்று. ஏனென்றால் மேசராசியை ஆளும் கடவுளாக செவ்வாய் இருக்கிறார். எனவே செவ்வாயின் இந்த நட்சத்திர மாற்றம் அவர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கப் போகிறது. குரு பகவானின் செல்வாக்கு அவர்கள் வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்களின் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் அவர்களின் முடிவெடுக்கும் திறன்களும் மேம்படும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் கடந்த கால பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அவர்கள் கிடப்பில் போட்டிருந்த பல வேலைகளை இப்போது மீண்டும் தொடங்கலாம். நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அவர்களின் ஆரோக்கியம் இப்போது சிறப்பாக இருக்கும். அதேபோல் ஜோதிடத்தில் கர்ம வினையை வழங்குபவராகவும் நீதிபதியாகவும் கருதப்படும் சனி பகவான் நீண்ட காலத்திற்கு பிறகு தனது இயக்கத்தை மாற்றுவார். கடந்த 138 நாட்களாக வக்கிரத்தில் இருந்த பிறகு சனி நவம்பர் 28ஆம் தேதி அன்று தனது நேரடி இயக்கத்தை தொடங்குவார். சனியின் இந்த நேரடி இயக்கம் ஜாதகத்தில் குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். சனி நேரடியாக நகரத் தொடங்கும் போது நீதி மற்றும் ஒழுக்கத்தின் அம்சங்கள் மேலும் தெளிவாகின்றன.
வக்ர இயக்கத்தால் ஏற்படும் தொழில் தடைகள், தேவையற்ற தகராறுகள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் தீர்க்கப்படத் தொடங்கும். இந்த மாற்றம் தொழில் மற்றும் வணிகத்தில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும், நிதி சிக்கல்களை தீர்க்கும். இந்த நல்ல மாற்றம் முக்கியமாக 5 ராசிக்காரர்களுக்கு ஒரு வரமாக இருக்கும். அதில் மேச ராசிக்காரர்களுக்கு மேசத்திற்கு இந்த நேரடி பயிற்சி ஒரு நேர்மறையான வளர்ச்சியாக இருக்கும். உடல்நலங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி சிக்கல்களை தீர்க்க சாதகமான சூழல் உருவாகும். நீங்கள் வியாபாரங்களில் பொறுமையாக உழைத்தால் நல்ல பலன்கள் நிச்சயம். அது மட்டுமில்லாமல் இனி வருகின்ற மாதம் உங்களுக்கு நடுத்தரமானதாகவே இருக்கும். நீங்கள் உற்சாகமாக இருக்கவும், வீதியில் விற்கப்படும் உணவுகளை தவிர்க்கவும் உங்கள் உடல்நலத்தை பாதிக்கலாம். அதிக செலவுகளால் மனம் கவலையுடன் இருக்கலாம். இதை எளிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் உடல்நலம் அதிகமாக பாதிக்கப்படலாம். தியானம் உங்களுக்கு தேவையான அமைதியை அளிக்கும். சுயலாபத்திற்கு உங்கள் இனிதான பேச்சு உபயோகப்படுத்தப்படலாம். பெண் பணியாளர்களுடன் ஈடுபாடு உங்களை மகிழ்ச்சியாக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஏனென்றால் ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு நாளும் நட்சத்திரங்களின் சஞ்சாரம், கிரகங்களின் நிலை ஆகியவற்றால் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் இந்த மாற்றங்கள் தொழில் வாழ்க்கை, நிதிநிலை, திருமண வாழ்க்கை என அனைத்திலும் காணப்படும். அந்த வகையில் 2025 அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான உங்களது ராசிக்கான பலன்கள் மட்டுமல்லாமல் இந்த அக்டோபர் மாதம் முழுவதும், அது மட்டுமில்லாமல் இனி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களும் இப்போது உள்ளது. மேச ராசிக்காரர்களுக்கான இனிமையான மாதமாகும். இருந்தாலும் வேலையில் அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். எந்த ஒரு விஷயத்திலும் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் நிலவும். ஆனால் கடந்த சில தவறுக்காக நீங்கள் வருத்தப்படலாம். உங்கள் பணிகளை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக முடிப்பதும் நல்லது. மூத்த குடும்ப உறுப்பினர்கள் மதிப்புமிக்க ஆலோசனைகளை வழங்கலாம். மேலும் நீங்கள் அதை செயல்படுத்துவதே நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். திட்டமிட்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்வது நல்லது. பெரிதாக யோசிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்திற்குள் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வதும் நல்லது. காதல் அமைப்பில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் அமைப்பில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த வேலைகளும் உங்களை பாதிக்காது. மற்றவர்களை பற்றி சிந்திக்கத் தொடங்கி கவலை கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயங்களையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லது. நம்முடைய நேரம் நன்றாக இருக்க தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள், அனுமன், தாயாரை வழிபாடு செய்வது அற்பமான முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவராக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வதும் நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
பெரியவர்கள் விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். சுபகாரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் வீட்டில் தொடங்க உள்ளது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் ரீதியாக அபரிவிதமான முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் சந்தோஷம் காணப்படும். பதவி உயர்வு கிடைக்கும். கௌரவம் உண்டாகும். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்வது நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். பெரிய பெரிய தொழில்கள் 10ஆம் தேதிக்கு பிறகு வெற்றிகரமாக செய்ய தொடங்குவீர்கள். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும். படிப்பில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்காக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முதுகு, கால் தொடர்பான விஷயங்களில் கவனமாக உடற்பயிற்சி செய்வதும் அவசியம். அதாவது வேத ஜோதிடத்தில் செல்வம், மகிமை, அன்பு மற்றும் அழகுக்கு காரணமான சுக்கிரன் அக்டோபர் 9ஆம் தேதி ஒரு பெரிய ராசி மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்றைய தினம் சுக்கிரன் தனது சொந்த நட்பு கிரகமான புதன் கன்னியில் நுழைவார். கன்னி ராசி சுக்கிரனுக்கு ஒரு அபத்தமான ராசியாக இருந்தாலும் சோதிடத்தின் சிறப்பு சேர்க்கையால் இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும். சுக்கிரன் கன்னியில் நுழைவதால் அதே ராசியில் மற்ற கிரகங்கள் இருப்பதால் நீச்சப்பங்க ராஜயோகம் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த யோகத்தின் செல்வாக்கின் காரணமாக சுக்கிரனின் பலவீனம் நீங்கும். மேலும் சில குறிப்பிட்ட ராசிகளின் அதிர்ஷ்டம் மாறும். இந்த ராஜயோகம் அக்டோபர் 9ஆம் தேதி முதல் அடுத்த 24 நாட்களுக்கு இந்த 7 ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தரும். சுக்கிரன் மற்றும் நீச்சப்பங்க ராஜயோகத்தின் இந்த பெயர்ச்சியால் தொழில், நிதி மற்றும் காதல் வாழ்க்கையில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது குறித்து பார்ப்போம். குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடனான உறவு வலுவடையும். வீட்டில் அமைதி நிலவும். பழைய முதலீடுகளிலிருந்து பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உள்ளது. அடுத்ததாக மேசராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெயர் புகழ் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். நல்ல வேலைக்கு ஆட்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் துணைவியுடன் பயணங்களை மேற்கொள்வீர்கள். காதல் அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் ஏற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். லாபமும் சந்தோஷமும் நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சந்தோஷத்தை தரும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டு. நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, வண்டி வாங்குவது போன்றவற்றில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். எதிர்பார்க்காத நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள் வருகை தருவார்கள். மனதில் நம்பிக்கை ஏற்படும். நீண்ட மாதங்களாக தனிமைப்பட்டு இருப்பது போல் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஆனால் எல்லா சந்தோஷங்களும் எல்லா சுகங்களும் உங்களை தேடி வரும் நல்ல காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு யார் யார் முக்கியமோ அவர்களுடன் சந்தோஷமாக தொடர்ச்சியாக பயணிப்பது நன்மைகளை தரும்.
வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குடும்பம் என்று மட்டுமே கடந்த ஓராண்டாக இருந்திருப்பீர்கள். அடிமையாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை மாறி பிடித்ததெல்லாம் செய்யுங்கள். பணம் என்பது முக்கியம். பணத்துக்காகவே வாழக்கூடிய அமைப்பிலிருந்து மாறுவது நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். பழைய கடன்களை முடிக்கும் யோகம் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு அதிகளவில் யோக பலன்கள் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தெய்வீக வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணவரவில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய புதன்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரத்தத்தில் அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆடி மாதத்திலும் அதற்கு ஆவணி, புரட்டாசி மாதங்களிலும் பணவரவிற்கு எப்போதுமே உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. இனிவரும் மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உழைப்பை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை சேமித்து வையுங்கள். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் காணப்படும். திட்டமிட்டு நிறைய விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். ஆடிட்டரை பார்ப்பது, நண்பர்களை பார்ப்பது என புதிய தொழிலை தொடங்குவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வழக்குகளில் வெற்றிகள் ஏற்படும். சமுதாயத்தில் பெரிய நிலையில் உள்ள மனிதர்களை சந்திப்பீர்கள். மனதில் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அண்டை வீட்டில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நீண்ட காலமாக மனதில் பாரமாக இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கோபமாக இருந்திருப்பீர்கள். அந்த கோபம் கூட நிலைமைகள் படிப்படியாக குறையும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்வது நல்ல பலன்களை தரும். ஜோதிடம், அக்குப்ரெஷர் போன்ற பயிற்சிகளை நிறைய பேர் கற்றுக்கொள்வீர்கள். PhD, உயர்கல்வி போன்றவற்றில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவீர்கள். அவர்களை மனதில் வைத்து தாங்கும் நிலைமை ஏற்படும். அதே போலதான் புதிய வேலைகளை தொடங்குவதற்கும் அதன் மூலம் பெரிய உயரத்தை அடைய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குடும்ப உறவுகளை வளர்த்து கொள்ள அவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய மாதம். உங்கள் உள்ளுணர்வை வெளிப்படுத்த முடியும். கடினமான நேரத்திற்கு மத்தியில் சூழலை சமாளிக்க குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். வேலை தொடர்பாக உங்கள் தைரியம் புதிய யோசனைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களின் கருத்தை தெரிவிப்பதோடு பிறரின் கருத்துக்களை கேட்டுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கவும். மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை தொடர்பாக உங்களின் அர்ப்பணிப்பான செயல்பாடு நற்பலன்களையும் சிலருக்கு பாராட்டுகளையும் பெற்றுத்தரும். இது வேலையில் உள்ள தடைகளிலிருந்து மீள பயன்படும். தெளிவான திட்டமிடல் மற்றும் எந்த வேலையை முதலில் முடிக்க வேண்டும் என்று முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட உங்களின் இலக்குகளை அடைய முடியும். கடுமையான உழைப்பை போட முடியும். அதன் பலன் விரைவில் கிடைக்கும். தொழில் தொடர்பான உங்களின் புதிய யோசனைகளுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். நிதி நிலை தொடர்பாக விஷயங்களில் வலுவான நிலை இருக்கும். நீண்ட கால நிதி திட்டங்கள் குறித்து செயல்படுவதும் நல்லது. திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் தேவையற்ற வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய மாதம். நிதி சார்ந்த, முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாக முடிவுகளை எடுக்கவும். நிதி திட்டமிடல் அவசியம். நிதி விஷயத்தில் ஒழுக்கமும் நிதானமும் தேவை.
மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் விஷயங்களில் துணைவியுடன் ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்துக் கொள்வீர்கள். காதல் உறவை வலுப்படுத்துவதற்கும் எதிர்கால திட்டமிடல் குறித்தும் மிகவும் சாதகமான மாதமாக இருக்கும். மனிதாபிமானத்தை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். உங்கள் துணை பெருமைப்படும்படி நடந்து கொள்வீர்கள். காதல், குடும்ப விஷயம் தொடர்பாக உங்களின் சிறு சிறு முன்னெடுப்புகள் எதிர்காலத்தில் நற்பலனை தரும். உங்கள் வேலையை முடிப்பதற்கான ஆற்றலும் கவனமும் நிறைந்த மாதமாக இருக்கும். அதற்கு உங்களின் உடல்நலம் உதவும். வேலையிலும் உடல்நலனை பாதுகாப்பதிலும் சரியான திட்டமிடல் தேவை. உங்கள் மன உடல் வலுவாக லேசான உடற்பயிற்சி, யோகா போன்ற விஷயங்களை செய்வதும் நல்லது. அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் சிறப்பு குணங்கள். நேர்மை, எதையும் நேராக சொல்வார்கள். போலித்தனம் அவர்களுக்கு பிடிக்காது. துணிவு, சவால்களை சந்திக்கவும் வெல்லவும் பயப்பட மாட்டார்கள். தலைமை, எந்த சூழ்நிலையிலும் வழிகாட்டும் நபராக மாறுவார்கள். உற்சாகம், எப்போதும் புதிய சிந்தனைகளால் நிரம்பியவர்கள். நம்பிக்கை, தோல்வி வந்தாலும் மனம் தளராது. உண்மை நிலை, யாருக்கும் அடிமையாக மாற மாட்டார்கள். அன்பு, தங்கள் உறவுகளை உண்மையோடு காக்கும் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக உலகம் அவர்களை அடையாளம் காணும் மாதம். அதாவது மேசராசிக்காரர்கள் ஒரு நாள் உலகம் முழுவதும் பேசப்படும் பெயராக மாறுவார்கள். அவர்கள் தங்களின் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை ஒரு பெரிய படிக்கட்டாக மாற்றுவார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு முத்திரை போடுவது போல இருக்கும். மேசராசிக்காரர்களின் முகத்தில் எப்போதும் ஒரு தீவிர நோக்கம் காணப்படும். அந்த நோக்கம்தான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். அடுத்ததாக மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட பாதை 2025 2045 வரை. மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வரும் 20 ஆண்டுகள் ஒரு புதுமை நிறைந்த பொற்காலம் என்று கூட சொல்லலாம். இது வெறும் நல்ல காலம் அல்ல, இது அவர்களை வெற்றியின் உச்சிக்கு ஏற்றி செல்லும் காலம். செவ்வாய் கிரகம் தங்களின் அதிபதி என்பதால் 2025 முதல் 2045 வரை பல முக்கியமான கிரக நிலைகள் மேசராசிக்காரர்களுக்கு பண அதிர்ஷ்டம், நிலம், வாகனம், வீடு, தொழில் உயர்வு, குடும்ப அமைதி போன்ற அனைத்தையும் வழங்கும். அதேபோல் 2025 2030 வரை புதிய அத்தியாயம் கிடைக்க உள்ளது. 2025 முதல் ஆரம்பிக்கும் முதல் 5 ஆண்டுகள் மேசராசிக்காரர்களுக்கு வெற்றியின் புதிய கதவை திறக்கும். முந்தைய சில ஆண்டுகளில் அவர்கள் சந்தித்த சவால்கள் எல்லாம் இப்போது அவர்களுடைய அனுபவமாக மாறி வெற்றிக்கு வழிகாட்டும். 2025 தொழிலில் மாற்றம், வியாபார வளர்ச்சி, புதிய பொறுப்புகள் இவை ஆரம்பமாகும். பணியில் உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பலர் வீடு வாங்கும் திட்டத்தை தொடங்குவார்கள். 2026 சுக்கிரன் அவர்களுடைய பணம் வீட்டை நோக்கும். அதிர்ஷ்டமாக வாகனம் வாங்கும் யோகம் கைகூடும். அன்பும் உறவுகளும் சிறப்பாகும். காதல் திருமணமாகும் வாய்ப்புகள் அதிகம். 2027 செவ்வாய் வலிமையாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பம், நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போவது அல்லது புதிய வியாபார கிளை தொடங்குவது நடக்கும். 2028 2030 வெற்றி தொடர் வெற்றியாக மாறும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு முடிவும் சரியாக அமையும்.
வீடு, நிலம், சொத்து சேர்க்கும் அதிர்ஷ்டம் அதிகம். புதிய வாகனம், குடும்பத்திற்கு புதிய வசதிகள் இவை அனைத்தும் நடக்கும் காலம் இது. 2031 2035 செல்வம் சேரும் பொற்காலம். இந்த 5 ஆண்டுகள் மேசராசிக்காரர்களுக்கு பணம், அதிர்ஷ்டம் பெருகும் ஆண்டுகள். முன்பு அவர்கள் பாடுபட்டதற்கான பலன் கிடைக்கும். 2031 பணியிடங்களில் மிகப்பெரிய பதவி உயர்வு, அவர்களின் பெயரை உயர்த்தும் சாதனைகள் நிகழும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். 2032 சனி சுபநிலையில் அமரும், நிலம் வாங்கும் யோகம் நிறைவேறும். பலர் தங்கள் சொந்த வீடு கட்டுவார்கள். முன்பு இருந்த கடன்கள் அடைக்கப்படும். 2033 இந்த ஆண்டில் வாகனம், புதிய ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள் வாங்கும் சாத்தியம் அதிகம். அவர்கள் வாழ்க்கை முறை கிரேஸாக மாறும். 2034 2035 பணியிலும் வியாபாரத்திலும் பெரும் வளர்ச்சி. இது ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகும் காலம். வெளிநாட்டில் வசிக்கும் நண்பர்கள் அல்லது உறவுகள் மூலம் புதிய வாய்ப்புகள் வரும். அவர்கள் முயற்சிக்கும் திட்டம் வெற்றியடையும். அவர்களின் பெயர் சமூகத்தில் பிரபலமாகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேச ராசிக்காரர்களுக்கு வீடு, வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம் 2026 2028 மற்றும் 2032 2035 ஆண்டுகளில் மிக வலிமையாக இருக்கும். அவர்கள் விரும்பும் வீட்டை வாங்குவது மட்டுமல்ல, அந்த வீடு அவர்களுக்கு நிலையான அடித்தளமாக மாறும். வாகனம் வாங்கும் ஆசை நிறைவேறும். சிலர் புதிய லக்ஸரி கார் அல்லது குடும்ப வாகனம் வாங்குவார்கள். அது வெறும் பொருள் அல்ல, அது அவர்களின் முயற்சியின் சின்னமாகும். மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் என்னவென்றால் அவர்கள் வாங்கும் சொத்து ஒருபோதும் குறையாது. அது நாளுக்கு நாள் மதிப்பை கூட்டும். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் எப்போதும் பணி செய்வதை விட உருவாக்க விரும்புவார்கள். அவர்களுடைய மூளை எப்போதும் புதிய யோசனைகளில் இயங்கும். இந்த 20 ஆண்டுகளில் பலர் தங்களுடைய சொந்த நிறுவனங்களை தொடங்குவார்கள். அதில் வெற்றி நிச்சயம். அவர்கள் தொழிலில் முன்னேறுவதற்கான முக்கிய குணம் முயற்சி பிளஸ் முடிவெடுக்கும் தைரியம் பிளஸ் நேர்மை. அவர்களின் பணியிடத்தில் யாரும் அவர்களை தடுக்க முடியாது. அவர்கள் நிதானமாக இருந்தாலும் முடிவில் அவர்களே மேலே செல்வார்கள். 2035க்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் நிலையான வெற்றி உருவாகும். அதாவது பணத்திலும் பதவியிலும் புகழிலும் ஒரே நேரத்தில் உயர்வு. குறிப்பாக மேசம் ராசிக்காரர்கள் காதலில் தீவிரமானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு மனதோடு நேசிப்பார்கள். அவர்களுக்கு அன்பு என்பது ஒரு பொறுப்பு போலவே இருக்கும். 2025 2030 காலத்தில் சிலர் திருமணமாகலாம். அந்த இணைப்பு நிலையானதாக இருக்கும். திருமணமான மேசராசிக்காரர்களுக்கு 2031 2035 இடையே குடும்ப அமைதி, பிள்ளைகளின் கல்வி, வாழ்க்கை முன்னேற்றம் அனைத்து சிறப்பாக அமையும். 2036 2040 இடையே குடும்பத்துடன் வெளிநாட்டு பயணம் அல்லது புதிய வீடு மாற்றம் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அவர்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தங்களால் முடிந்ததெல்லாம் செய்வார்கள்.
ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட வெடிப்பு போல் இருக்கும். அவர்கள் முந்தைய முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும். 2036 2038 சனி குரு இரண்டும் சுபநிலைக்கு வரும். பெரிய சொத்து சேர்க்கை நடக்கும். அவர்கள் பெயர் சமூகத்தில் உயர்கிறது. அதிர்ஷ்ட கிரகம் செவ்வாய். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட கல் கொரல். தெய்வம் முருகன் அனுமான். அதிர்ஷ்ட நாள் செவ்வாய். பரிகாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் மந்திரம் ஜபம் அல்லது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மிகப்பெரிய பலனை தரும். இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் 2025 முதல் 2045 வரை மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய 20 ஆண்டுகள் வர இருக்கின்றன. அவர்கள் வீடு, வாகனம், செல்வம், புகழ், அதிகாரம் அனைத்தையும் பெறுவார்கள். அவர்கள் மனதில் ஒரு நோக்கம் இருந்தால் அதை அடைய உலகமே இணைந்து உதவும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்கள் வெற்றிக்கு பிறந்தவர்கள். அவர்கள் பெயர் இனிவரும் ஆண்டுகளில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக மாறும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.